திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது 1980-ல் ரஜினிக்கு முக்கியமான வருடம். 1980-ல் ரஜினிக்கும் அவரின் ரசிகர்களுக்கும் மிக முக்கியமான ஆண்டு. அதை பற்றி பார்ப்போம். இந்த வருடத்தில் ரஜினிகாந்த் மலமளவென வரிசையாக படங்கள் நடித்தார். தேவர் ஃபிலிம்ஸ் அன்புக்கு நான் அடிமை, ஐவி சசியின் எல்லாம் உன் கைராசி, காளி, ஏவிஎம்மின் முரட்டுக்காளை, கே பாலாஜியின் பில்லா, முத்தா பிலிம்ஸ் பொல்லாதவன், ஜானி, நான் போட்ட சவால் என 8 படங்களில் 8 விதமான வேடத்தில் நடித்தார். ரஜினியின் பைரவி படம் அவரை எப்படி உயரத்துக்கு கொண்டு சென்றதோ அதேபோல் பில்லா படமும் மிகப்பெரிய உயரத்துக்கு அழைத்துச் சென்று அமர வைத்தது. அதுபோல் ஏவியின் முரட்டுக்காளை மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றது. அது மட்டுமா, பில்லா ஸ்டைலிலும் சீவிடுவேன் என்கிற முரட்டுக்காளி ஸ்டைல் வசனமும் செம பாப்புலர். ஜானியில் வித்யாசாகர் ரஜினியை ரசிகர்கள் கொண்டாடினார்கள். பொல்லாதவன் படத்தில் லட்சுமியுடன் போட்டி போட்டு கொண்டு நடித்த ரஜினியின் நடிப்பையும் நான் பொல்லாதவன் பொய் சொல்லாதவன் என்ற பாடலை ஆட்டத்தையும் கண்டு ரசித்தார்கள், வியந்தார்கள். ஜானியும் காளியும் ரஜினிக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. ரஜினி சண்டை போடுவதும் ஸ்டைலுக்காகவும் ரஜினி நடிப்புக்கும் சான்று சொல்லியது. ரஜினிக்கு சம்பளமும் மார்க்கெட்டு வேல்யூவும் முக்கியமானதாக ரசிகர் பட்டாளம் எகிறிக்கொண்டே போனதெல்லாம் அதிக ரசிகர் கூட்டம் சேர்ந்தது அந்த காலகட்டத்தில் தான். ரஜினிக்கு மனநிலை சரியில்லாத காலகட்டம். விமான நிலையத்தில் கண்ணாடி உடைத்தார், பத்திரிகை நிருபர் அடித்தார் போன்ற பரபரப்பான செய்தி ரஜினியை பற்றி வந்து கொண்டே இருந்தன. ரஜினி சினிமா விட்டு விலகுவதாக அறிவிக்கவும் விட்டார். பின்னர் ரஜினி நண்பர்கள் டைரக்டர் பாலச்சந்தர் அவரை பேசி ஒரு வழியாக மருத்துவமனைக்கு சேர்த்தார்கள். உடல்நலம் தேறி அவர்கள் மீண்டும் படப்பிடிப்பு வருமாறு தயாரிப்பாளர்களும் டைரக்டர்களும் கேட்டார்கள். அதன் பின் படத்தில் நடித்தார். அந்த காலகட்டம் தான் ரஜினி மறக்கவே முடியாது. ரஜினி சினிமா விட்டு வெளியேற பல சதிகள் நடந்தன. அவரை எல்லாம் முறியடித்து இன்று சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.